சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. அதிகாரிகள் உங்கள் வீடு தேடி வருவார்கள். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளை ரேஷன் அட்டை அடிப்படையில் தேர்ந்தெடுத்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆயிரம் ரூபாயானது உரிமை தொகையானது நேரடியாக குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் புதிதாக விண்ணப்பம் செய்ய விரும்பும் குடும்ப தலைவிகள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் வாயிலாக விண்ணப்பம் செய்யலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இதுவரை லட்சக்கணக்கான பெண்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் வாயிலாக மகளிர் உரிமை தொகை வேண்டி விண்ணப்பம் செய்திருக்கின்றன. தொடக்கத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் வாயிலாக விண்ணப்பம் செய்யக்கூடிய பெண்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளாகவே அவர்களின் விண்ணப்பம் ஏற்கப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா என்ற தகவல் வழங்கப்பட்டு விடும் என சொல்லப்பட்டது. ஆனால் ஜூலை மாதமே விண்ணப்பம் செய்த பலருக்கும் இதுவரை எந்த ஒரு தகவலும் வரவில்லை. இந்த நிலையில்தான் தங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பத்தில் குடும்ப தலைவிகள் ஆழ்ந்துள்ளன. இத்தகைய சூழலில்தான் தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகை வேண்டி விண்ணப்பம் செய்தவர்களின் விண்ணப்பங்களை ஆய்வு செய்வதற்காக கள அதிகாரிகளை நியமனம் செய்திருக்கிறது. அரசு நியமித்திருக்கக்கூடிய இந்த அதிகாரிகள் பொறுத்தவரை நேரடியாக அந்த குடும்ப தலைவிகளின் இல்லங்களுக்கு சென்று கள ஆய்வு மேற்கொள்ள இருக்கின்றன. ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் நேரடியாக அவர்களின் வீட்டிற்கு சென்று ஆய்வு செய்ய உள்ளன. இந்த விண்ணப்பத்தின் அவர்கள் பூர்த்தி செய்திருக்கக்கூடிய விவரங்கள் உண்மைதானா? இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரமானது பெறுவதற்கு இவர்களுக்கு உண்மையிலேயே தகுதி இருக்கிறதா? அவர்களின் பொருளாதார நிலை என்ன என்பதை உள்ளிட்டவற்றைக்கெல்லாம் ஆய்வு செய்ய இருக்கின்றன. ஒரு நாளைக்கு குறைந்தது நூறு விண்ணப்பங்களை கள ஆய்வு செய்து அதற்கான செயலியில் பதிவேற்றம் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையில் சுமார் பதினேழு லட்சம் பேர் விண்ணப்பம் செய்திருப்பதால் அந்தந்த மாவட்டங்களில் அந்தந்த ஏரியாக்களுக்கு என அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டு அவர்கள் கள ஆய்வினை தொடங்கி இருக்கின்றன. எனவே விண்ணப்பத்தில் ஏதேனும் தவறான தகவல்களை கொடுத்திருந்தால் கூட அதிகாரிகள் அவற்றை கண்டுபிடித்து விடுவார்கள். ஆகையால் இதனை அடுத்து அவர்கள் உள்ளீடு செய்யக்கூடிய தகவலின் அடிப்படையில் விண்ணப்பம் பரிசீலனை செய்யப்படும். ஆகையால் கள ஆய்வு முடிய இரண்டு மாதங்கள் ஆகும் என்று ஜனவரி மாதத்திலிருந்து தகுதி வாய்ந்த பெண்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாயானது கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், அனைவருக்கும் வீடு. அதாவது மத்திய அரசு மத்திய மோடி அரசின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தால் பெண்களின் யூபிஐ செலவுகள் அதிகரித்து உள்ளதாக ஆய்வு ஒன்று கூறுகிறது. அந்த வகையில் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டமானது ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு வீடு வசதியை வழங்குகிறது. குறிப்பாக பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கவும் அவர்களுக்கு வீடு வீட்டு வசதியை வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் செப்டம்பர் ஒன்றாம் தேதியன்று தொடங்கப்பட்ட ஆவாஸ் யோஜனா நகர்ப்புறம் பொறுத்தவரை இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் திட்டம் இடபிள்யூஎஸ் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவு, எல்ஐஜி குறைந்த வருமான குழு மற்றும் எம்ஐஜி நடுத்தர வருமான குழு பிரிவுகளில் உள்ள நகர்ப்புற குடும்பங்களுக்கு உதவுகிறது. இதனால் அவர்கள் வீடு வாங்கவோ அல்லது கட்டவோ முடியும். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நிலவரப்படி ஒன்று புள்ளி இரண்டு கோடிக்கும் அதிகமான வீடுகள் இந்த திட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் எழுபத்தி ஐந்து சதவீத வீடுகள் இந்தியா முழுவதும் உள்ள கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் அனுமதிக்கப்பட்ட வீடுகளில் குறிப்பிடத்தக்க பகுதியை கொண்டுள்ளன. இருப்பினும் சிறிய மாநிலங்களும் தீவிரமாக பங்கேற்றனர். இது திட்டத்தின் பரந்த அளவிலான செயல்பாட்டை காட்டுகிறது. இந்த ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் கடன் வாங்குபவர்களிடையே சராசரி மாதாந்திர யூபிஐ செலவு பொறுத்தவரை ஐயாயிரத்தி ஐம்பது ரூபாய் அதிகரித்து ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்பத்தி ஓராக உயர்ந்துள்ளது. கடன் வாங்கிய பெண்கள் மிகப்பெரிய பயனாளிகளாக உருவெடுத்துள்ளன. வீட்டு உரிமைக்காக வீட்டுத் தலைவிக்கு முன்னுரிமை அளிக்கும் ஆவாஸ் யோஜனா திட்ட வழிகாட்டுதல்கள் காரணமாகவே பெண் கடன் வாங்குபவர்களின் சராசரி மாதாந்திர யூபிஐ செலவு கடன் வாங்கும் ஆண்களை விட கிட்டத்தட்ட இரு மடங்கு அதிகரித்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாயிலிருந்து முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ஆக உயர்ந்துள்ளது. அந்த வகையில் வீட்டு செலவினங்களை நிர்ணயிப்பதில் பெண்கள் மிகவும் திறமையானவர்கள் என்றும், இந்த அதிகரிப்பு அனைத்து வயதினரிலும் நகர்ப்புற மற்றும் அரை நகர்ப்புற பகுதிகளிலும் பரவியுள்ளது என்றும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் ஆய்வறிக்கை கூறுகிறது. இந்த ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் வீடு குடும்பத் தலைவியின் பெயரில் அல்லது ஆண் தலைவருடன் கூட்டாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை உள்ளது. இதனால்தான் பெண்களின் செலவு முறைகளில் நேர்முறையாக தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இந்த ஆய்வறிக்கை கூறுகிறது. ஆகையால் இந்த யூபிஐ அடிப்படையிலான விருப்ப செலவு கடுமையாக அதிகரித்தாலும் விருப்ப செலவு இல்லாத டெபிட் கார்டு செலவு பெரும்பாலும் நிலையானதாகவே இருந்தது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களில் டெபிட் கார்டு பயன்பாடு அதிகரித்து உள்ளது. ஆகையால் ஆண்டுதோறும் ரூபாய் ஒன்பது லட்சத்திற்கும் மேல் சம்பாதிக்கும் அதிக வருமானம் கொண்ட கடன் வாங்குபவர்கள் இந்த யூபிஐ மற்றும் டெபிட் கார்டு செலவினங்களில் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இது மிகவும் கவனமாக செலவின மேலாண்மையை கொண்டிருப்பதை காட்டுகிறது. ஆகையால் ஆவாஸ் யோஜனா நகர்ப்புறம் பொறுத்தவரை இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு வீட்டு வசதி திட்டத்தை விட அதிகமாக செயல்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.